வேலைக்கு போக எப்ப மூடு வரும்?
என்கிட்ட பணத்தையும் கொடுத்து போடு படுக்கும் வரம்ன்றான்.
நான் கால கரகமே, நீ எப்ப வேலைக்கு போறதுக்கு மூடு வரும்னு.
என்கிட்ட எல்லாம் காசு கொடுத்தவன் தான் வாங்க முடியலன்னு தூக்கு போட்டு சாகணும். நான் மசல் கூட சாக மாட்டேன்.
சரிதான் சரிதான்.
அதுக்கு தான் சொன்னேன், கடனை உடனே வாங்கி உடம்பை ஏத்தணும்.
ஏத்தனும் காட்டணும்.
கடன்காரன் வந்தா நெஞ்ச நிமித்தணும். நீ நிமித்தாத, அமுக்கி விடுவாங்க, லவக்குன்னு முடிச்சு விடுவாங்க.
ஏன்? ஆஹா, நீங்க யாருங்க? அதெல்லாம் பாதுகாப்பா தான் இருக்கேன். தொடாம பேசுகிறேன். ஐயய்ய, ஏங்க தொட்டு பேசாதீங்க, பாக்குறவங்க தவற நினைப்பாங்க.
என்ன ரொம்ப பிகு பண்ற? அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன்னு பேசாம தான் இருந்த.
எங்க அப்பா தான் போட்டாம செத்து போச்சு, நீ வேற துணைக்காரன் தடுமாறுறேன்.
டேய், அந்த பார்ட்டி அது
நீ இருட்டுக்குள்ள ஆள் தேவை போடாம.
ரெண்டும் ஒரே மாதிரி தான்.
ஏய், உனக்கு அதுவே தேவலான்றியா?
சரி விடு விடு, ஒன்றும் பஞ்சாயத்துல நமக்கு என்ன கோழி குருடா இருந்தானே குழம்பு தான் ருசியா இருக்கணும், அவ்வளோதான் நமக்கு தேவை.
சரிங்க, சாப்பாடு இருந்தா சரி,
அதான் வரலாறு முக்கியம் இல்லை, வயிறு தான் முக்கியம்.
சோறுனா முக்கியம் இல்லை, சோறு தான் முக்கியம்.
நமக்கு சமாதானமா போவோம்.
ம், வியாபாரம் பண்றாங்க.
ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வெரி குட், தொழில் பண்ணணும், அப்பதான் பிழைக்க முடியும்.
கண்டிப்பா. சும்மா இருந்தா
What business? Come on tell me.
சொல்றவன்.
Come on come on come on.
தெற்கு காடு லேட்டு சின்ன கோனார் அவர்கள் நினைவாக இங்கே டான்ஸாக நடிக்கும் சத்யபிரியா அவர்களுக்கு ரூபாய் இருபது அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
எனக்காக அன்பை கொடுத்த அன்பு உள்ளதற்கு நன்றி. நன்றி. வணக்கம் வணக்கம்.
தெற்குக்காடு சின்ன கோனார் வாரிசு திருப்பதி வள்ளிலிங்கம் பேப்பர் சார்பாக பபுன் டான்ஸ் இருவருக்கும் தலவா ஐநூத்தி ஒன்று அன்பளிப்பு அளித்திருக்கிறார். ஐம்பது ரூபாயா?
அப்ப உள்ள போய் இரநூத்தி ஐம்பது
இருவருக்கும் இணைந்து ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள்.
சரியா நல்ல வேலையா போச்சியா?
சரியா, ஒரு ஒன்னும் கூட போட்டுட்டேன் விடு.
ஐநூறு பாதி பாதி, ஐநூறு பாதி பாதி.
சம்பளத்தாய் நான் கொடுத்துட்டு போவா கொண்டுடுவேன்.
ஒண்ணு கூட போட்டேன்,
அப்ப நீங்க என்ன பண்றீங்க?
என்ன செவந்த பழம், கிணத்தை இடிக்கும் பழம், அது எல்லாரும் வாங்கும் பழம், நம்ம எனக்கு பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்துங்க, எட்டு கட்டு பார்த்தது வாங்கம்மா வாங்கி திங்க வாங்கம்மா இருக்குது இந்த ஊரைகள் அகட்டி இருக்கு செட்டி இருக்குது இழந்த பழம்.
எனக்கு பழம் இழந்த பழம் உருண்டை உருண்டையா இருக்குமே, உள்ள கொட்டை கூட இருக்குமே, அமுக்குனா புழு தள்ளுமே.
ஆமாங்க, சின்ன இருக்கும்ல. ஆமா சார். ஏய், நீ முன்ன கூட பழத்தை பார்த்திருக்கியா?
எப்படி கிலோ இழந்த பழம்னா புழு தள்ளத்தான் செய்யும்.
நீ பார்.
இழந்த பழத்துல புழு இல்லாம இருக்காது.
ஓஹோ,
மொச்சப்பயிறு இழந்த பழம்னா ராத்திரியில தான் திங்கணும், அது இருட்டுக்குள்ள தான் திங்கணும், பார்க்கக்கூடாது அதை.
ஆ
அது சரி, இது எப்படி கிலோ கணக்கா படி கணக்கா?
படிக்கணக்கு உலக்கு கணக்கு இருக்கு, குத்து கணக்கு இருக்கு, பல விதமா இருக்கு.
உலக்கு நம்ம தாய் நமக்கு இப்ப குத்து கணக்கு வாங்குறது இல்லை, எதுக்கு வேஸ்ட்?
ஏன் முடியல?
அப்படி இல்லை வாங்கி,
வாங்கிட்டு செமிக்க மாட்டேங்குது.
இல்ல போதுன்னு வெறுப்பாயிடுச்சு.
அப்படி இல்லை குத்து
ஆசைப்பட்டு வாங்கிடுறோம், செமிக்க மாட்டேங்குது.
எதுக்கு வம்பு? நீங்க ஆத்துல போட்டாலும் அளந்து போடுறோம், உலக்கிலே கொடுங்க.
உங்களுக்கு எப்படி வேணும் சொல்லுங்க.
ஒரு உலக்கு எவ்வளவு?
சரிங்க, நூறுரூபா. ஆ, நூறுரூவா தான்.
ஒரு உலக்கு. ஆமா, உலக்க நூறு ரூபாய்க்கு வித்துட்டுன்னா பழத்தை எதுல?
ஏ, நான் உலக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். உலக்கில் வச்சுருக்க பழத்தை விற்கிறியா?
ஓ பழம் சபாஸ், கை விடு.
பழம் உங்களுக்கு, உலக்கு எனக்கு.
பழம் என்னோட, உலக்கு உன்னோட, தண்ணி உன்னோட, சொம்பு என்னோட, அவ்வளவுதான், பிரிச்சுக்கிறேன் நான்.
ஆ ஆ, சொம்பு ரொம்ப அடி வாங்கிடு. அப்புறம்
அது நான் சொல்லணும்.
மாப்பிள்ள, நமக்கு ஒரு ரெண்டு பழம் ஓசியா வாங்கி கொடுவே.
எனக்கு தெரியும் நீங்க எப்படி நான் வாங்குறதுல ரெண்டு பங்கு எடுத்துக்கலாம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க.
எங்க ரெண்டு ஓசியா சாப்பிட்டு பார்த்தேன்.
தனியா வாங்கக்கூடாது. உங்களுக்கு ரெண்டு வந்திருக்கு, வச்சிருக்கேன்.
ஆ,
இது ரெண்டையும் வேணாம் சொல்ற.
எழுதுமலை இங்க வந்து உம்மா
ஏ
ஏமா சத்யா தள்ளிக்கமா.
மரியாதை நம்ம அம்மா கட்டியா
அம்மா
அவங்க அம்மாவை பத்தி பேசினா எனக்கு கோவம் வந்துடும். சார் கோவம் வராம படம் இருக்கா நீ மட்டும்
என்ன பண்றா பாருங்க.
ஏப்பா
அம்மா பத்தி பேசுறாப்ல.
கேளுங்கண்ணே,
போறியா மெதுவா பேசுறா, ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது அவனுக்கு.
என்ன பிரச்சனை?
அவங்க அம்மாவை பத்தி பேசக்கூடாது,
ஏன்
சங்கடப்படுறானப்பா.
எனக்கு கொல்லா கோவம் வரும்.
ஒரு அம்மா வச்சிருக்கியா?
தெய்வம் மாதிரி, தெய்வம் மாதிரி.
அம்மா மாதிரி அண்ணே அண்ணன் வேணும்.
உனக்கு என்ன வேணும்? இல்லை ஒன்னேங்கிறேன், உங்க அம்மாவை பத்தின அப்படி சொல்றது என்ன? ஏய், உங்க குடும்பத்துல ஏதோ கன்ஃபியூஸ் இருக்கு போல.
ஏங்க அவருக்கு அம்மா தானங்க.
அப்படியா?
ஆமா.
அந்த இடத்துல கோவப்படுறாரா?
ஆ
ஏன் இங்க வந்தா அம்மா
அம்மா சும்மா மைக்க வேணா இருக்கு, கீழே வச்சிடவா? சரி
போது நம்ம தள்ளுற தள்ளுக்கு
என்னப்பா செவத்தை கொண்டு இங்கேயே வச்சு போட்டாங்க. சே
என்ன பண்ற?
கொஞ்சம் கேப் இருக்குன்னு நினைச்சேன், செவரு கூட திறந்து போச்சு.
செவர் இல்லாம இருக்கு நினைப்ப.
ஒண்ணு பண்ண, இந்த அப்படி போட அப்படி போய் கூட ஆளுங்களே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்கிட்டு போனா மல்லாக்கா மூக்கு தெரிஞ்சு போவோம். என்ன இருந்தாலும் அனுபவசாலி அனுபவசாலி தான்.
யார் நீங்க தானே?
இந்த மாதிரி கம்பெனி யாருமே எனக்கு
நடிக்காத எல்லாத்தையும் இந்த போடு தான் போடுற.
ஆவுன்னா சிப்ப கழட்டுறாமே, என்ன பழக்கம் இது?
ஏய் மைக் அங்கே இருக்கியா?
ஹலோ,
நான் வரும்போது சொன்னேன், வயசாயிடுச்சு கண்ணு தெரியாத கண்ணாடி போட்டு வாங்க.
யார் சொன்னது? எனக்கா?
தடுமாற என்ன?
கரெக்டா சொல்லாது. இது இங்க இருக்கு.
மைக் எங்கேயா இருக்கு? இங்க வர இருக்கு.
நமக்கு இது பிடிக்காது.
ஏன்
நான் அரசியல்வாதி மாதிரி டபுள் மைக்லேயே பேசுவேன்.
நான் என்ன சொன்னேன்? இதையே பார்க்காத, நமக்கு நல்லதுன்னு சொன்னேன். ஏய்
மினி டவுட் இருக்கு.
என்ன மினி டவுட்?
நான் யாரை பார்த்தாலும் வெடுக்கு வெடுக்குன்னு விழுவேன் பொம்பளை பிள்ளைகிட்ட.
ம் அப்படியா?
உன்னை பார்க்கும்போது மட்டும் எனக்கு இந்த கோவமே வர மாட்டேங்குது.
ஏன்
உன்னை எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆனால் டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது.
என்னை பார்த்துருக்கீங்களா?
எங்கேயோ வச்சு பார்த்தேன், ஆனால் எதில் வச்சு பார்த்தோம்னா
எங்க வச்சு பார்த்தீங்க? ஏய், நீ எதுலையும் வைக்க வேணாம்.
இது இப்போ உன்னை கண்டுபிடிக்கிறேன்.
என்ன
நம்ம வளர்த்த நாக்குட்டியை எவ்வளோ பெருசாலாம் கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ எனக்கு கிட்ட வரேன்,
என்ன
வாயத்தர அப்படியே உட்காரேன். அது அதில் நான் சரியா தெரிய மாட்டேங்குது. ஆ சொல்லுது. ஆ ரைட்.
என்ன கூட கொஞ்சம்.
கடாப்பழம் ஒன்று சொத்தையா இருக்கா?
ஆமா ஆ நல்லப்ப.
எப்படி கண்டுபிடிச்சேன்? ஓ பார்த்து தான் சொல்கிறேன் மனுஷியா.
ஆ எப்படி சொல்லுங்க?
இப்போ பார்க்காம சொல்லிட்டா உன் முதுகுல மாங்காய் சைஸ்க்கு ஒரு மச்சம் இருக்கா?
ம்
ஏடா முதுகுலன்னு சொல்ற முன்னால ஓடுது.
ஏய் ஏயா வெக்கம் இதுக்கு உனக்கு எப்படி தெரியும்?
இருக்கா இருக்கா இல்லையா? இப்போ சொல்கிறேன் எப்படி தெரியும்னு.
எப்படி?
இன்னும் அடுத்த அடையாளம் சொல்கிறேன் பாரு. உன் ஜெஸ்டில் நெஞ்சில் பாயசத்தில் போடுவோம்ல திராட்சை, அது மாதிரி ரெண்டு மருவு இருக்குமே, அதை பிக்க முடியாது.
ஆ யோ பிச்சு பிச்சு இதெல்லாம் அடையாளமாயா? உன்னை ஊர்ல கேட்டாங்க அந்த அடையாளம்ல உன் சாமஞ்சனா அறுத்து பிள்ளை அறுத்த போறானு
சின்ன பிள்ளையிலேருந்து நான் முடியெல்லாம் முடியை கட்டி விட்டு பார்த்தேன் உதிர், கட்டு கம்பியை கட்டி விட்டு பார்த்தேன் உதிரல.
உன் அடையாளம் போ.
இருக்கா இல்லையா?
நான் கேட்கிறேன், இதெல்லாம் அறுத்து போட்டு நீ என்ன பண்ணுவ?
இருக்கா இருக்கா இல்லையா?
இல்ல
இல்லையா? அப்ப சட்டை இறந்து பார்ப்போம்.
உன்ட காட்ட வந்து ஓ நீ சந்தேகப்படுற மாதிரி ஐயே.
இரு வர்றேன், இரு வர்றேன்.
சரி, இதுல பொதுவான மனுஷன் என்கிட்ட காட்ட சொல்ற, நான் பார்த்து சொல்றேன்.
ஓ
ஆனா இதுக்கு இருந்து இப்படி அலையக்கூடாது.
யாரு?
ரெண்டு பேரும் தான் பெரிய மனுஷன் மாதிரி இருக்கு.
நாங்க அப்படி யாரும் கிடையாது.
ஏனது பண்றத சின்ன பிள்ளை மாதிரி,
ஏ ஆ என்னைக்கு நாங்களா சொல்லி
நாங்க பெரிய மனுஷன் சொன்னோமா உங்கள்கிட்ட? நீங்களே நினைச்சுக்கிட்டா நாங்க என்ன பண்றது?
ரொம்ப சின்ன பிள்ளை தெரியல, பார்த்தா தெரியுது.
ஒன்னா நம்பர் லோக்காலிட்டி பார்ட்டி. சரி, இப்ப அடுத்த அடையாளத்துக்கு வர்றேன். உன்
போதும். ஏய் ஏய் நீ ஆடையா
இடுப்புக்கு கீழே தொடைக்கு மேல இவ்வளவு நில வெட்டுக்காய தளம்பு இருக்கா? சின்ன பிள்ளையில நீ பென்சில் சீவும்போது சரக்கு நடத்திட்ட ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இல்லை.
இருக்காது. ஏன்னா இப்ப ரொம்ப சின்ன பிள்ளை, எனக்கு தையல் போட்ட எனக்கு தான் தெரியும் விஷயம்.
யோ அப்ப நீ வயசானாலா?
நான் யாருன்னு உனக்கு சொல்றேன்,
சின்ன பிள்ளைன்னு தையல் போட்டிருப்ப, உனக்கு வயசு என்ன இருக்கும்?
அதைத்தான் நீ கவனிக்கணும். நீ குழந்தை, அதை லூஸ் கழுத விவரத்தை கேளு.
கிழட்டு பையனா இருக்கு. ஆ
நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போதே உங்க அம்மாவும் நானும்
ஏய் ஏய்யா, உங்க அம்மா நீ என்னையா உன்னைய?
இந்த மேட்டர் உங்க அப்பாவுக்கே தெரியும்.
ஓ ஐயா
ஐயோ
அதை இருமா முழுச்சா அதுல ஏய், இதுக்காக உங்க அப்பா எவ்வளவு காசு வாங்கியிருக்கான் தெரியுமாங்கிட்ட?
சித்தப்பா இந்த எங்க அப்பா போய் நீ என்ன ஆச்சுட்டு இருக்க?
ஏ லூசு, உங்க அப்பா எனக்கு மச்சனே, உங்க அம்மாலும் நானும் அக்காலும் தம்பியே.
மச்சுனன் ஓகோ.
அப்புறம் மச்சன் காசு வாங்க மாட்டானா?
ஆ
உன்னை சின்ன பிள்ளையிலே உங்க அம்மா எனக்கு தான் கட்டி கொடுக்கணும் முடிவு பண்ணுச்சு. உங்க அப்பா என்ன ஒத்துக்க மாட்டேன்ட்டேன்.
தெரியாம சொல்லிருக்கும் பாரு.
அப்போ உங்க அம்மா உன்னை தொட்டியில போட்டு போட்டு தண்ணிக்கு போகும்.
ஆ ஆ
அப்போ நான் தான் என்னை பார்த்துக்க சொல்லுவேன், தம்பி தம்பி உன் பொண்டாட்டி தொட்டியில படுத்திருக்கா, நீ தான் பொண்டாட்டின்னு அப்பவே சொல்லுவோம்.
சின்ன பையன்.
அப்போ நான் தண்ணிக்கு போயிட்டு வரேன்டா, அழுதான்னா அதை அதை எடுத்து ஆட்டி காட்டுவேன் விளையாட்டு சாமான்லாம்.
எதை எதை? ஓ
கரெக்டாக உங்க அம்மா வாசப்படி தாண்டணும்ல ஆரம்பிச்சிருவேன்.
ஆ ஆ
எதுல
வரா வரான்னு கத்துவேன். ஒடியாந்து உங்க அம்மா சேலையை விளக்கிட்டு பா.
ஏய் ரொம்ப சரியாவா
ஏ கொச கொசன்னு.
ஓ,
என்னைய பதற மாதிரி சொல்ற செய்தியதான்
அட உங்க அம்மா சேலையில தாண்டி தொட்டி இட்டு தொங்குவ நீ.
அப்படி சொல்லி தொலை.
ஓ, நல்ல வேலைக்கு அவங்க அப்பதான் ஒரு சொல்லியாங்க.
தொட்டி சேலை.
அப்படி தொட்டி சேலை அப்படி விளக்கி பார்த்தா உள்ள கண்ணங்கரையர்னு உலக்கு
ஏய்
எது
இப்படி காலத்தாலும்
என்ன கண்ணு கண்ணு கேவலப்படுத்துறியா கலரை?
ஒருமா பிளாஷ்பேக் சொல்லி
யானை சிகப்புனா.
அதான் சொல்ல வர்றேன். எடுத்துக்கிட்டு ஆட்டுவேன் பாரு, டக்கு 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 டக்கு
ஏய் என்ன அப்படி அடிக்க வச்சிருக்க?
எதான் ஆட்டுவேன்.
கிளுழுப்ப சேட்டை அப்பவே எடுத்து ஆட்டணும், டக்குன்னு எட்டி பிடிச்சிடுவான்.
அந்த வயசு ஏயா அந்த வயசு நீ இதே விட மாத்திட்டு இருக்கியா?
ஐயோ
கையில எட்டி பிடிச்சிக்கிட்டு சின்ன பிள்ளைய கையில எதை கொடுத்தாலும் என்ன செய்யும்? அதே தான் செய்வான்.
ஐயா,
வச்சுக்கிட்டு கடிப்பா பார்த்துக்க, கிளுழுப்ப பவுக்கு பவுக்குன்னு வாயில பல்லு வேற கிடையாதா?
ஏய் இங்க பாரு, உன்னை உரிக்க போது வெள்ளூரியா பாத்துக்கப்ப.
எனக்கு ஒரே கூச்சா. அது ஏற்கனவே உறிஞ்சுதானே இருக்கு.
அது சின்ன வயசுலம்மா, சின்ன வயசுல, இப்ப இல்ல.
அப்ப போனாலும் கிளுழுப்பைய கொண்டுகிட்டு இப்பதான் திரும்ப அந்த கிளுழுப்போட வந்திருக்கேன்.
எங்க இப்ப கிருகிற போய் இப்ப மட்டும் நீ கிருகிற போய் ஆட்டு வாப்பா.
அப்ப அந்த ஏப்பா வேற யார்ட்டையும் கொடுக்கவே தெரியல பையனே,
உனக்காகவே பத்திரமா வச்சிருக்கேன்.
நம்ப முடியலையே. நீ எங்கேயாவது புள்ளைய அழுதா எடுத்து கொடுத்துருவிய.
டெஸ்ட் பண்ணு. என்ன ஒரு குழந்தைய கேட்கும் போது இல்லைன்னு சொல்ல முடியும்?
அப்ப இது பழைய எலிமெண்ட் எனக்கு வேணாம், இது வேண்டாம்
ஏங்க நம்ம குணத்தை புரிஞ்சு வச்சிருக்கா, பிள்ளைங்க அழுத எடுத்து கொடுத்துருவோம்.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
சரி சரி, நீ கவலை
இது பழசு, சத்தம் கேட்காது, வேண்டாம்.
இல்லை இல்லை, ரெண்டு பால் ரசம் போட்டுட்டோம்னா சத்தம் கேட்க. உன்னை மனசார விரும்புறேன்.